அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நேரம், அதாவது அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த அற்புதமான ஒரு நேரத்தை எக்காரணம் கொண்டும் யாரும் தவறவிடக்கூடாதுங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ ஒரு பரிகாரங்கள் பண்ணியிருப்போம், பூஜை பண்ணியிருப்போம், தீபம் ஏற்றிருப்போம், மந்திரங்கள் நிறைய பேர் டெய்லி சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்படி நமக்கு தீராத ஒரு விஷயங்கள், தீராத ஒரு பிரச்சனைகள், வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயம் நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மகனுக்காக இருக்கட்டும், மகளுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு கணவருக்கு, நமக்கு, குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு விஷயம் நமக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா. நம்மளும் முட்டி மோதி எல்லாமே செஞ்சுருப்போம். ச்சே என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து போய் அந்த ஒரு விஷயத்தை அப்படியே வச்சுருப்போம். அப்படி தீர்க்க முடியாத ஒரு விஷயத்தை கூட உங்களுக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த அந்த நாளை வந்திருக்கக்கூடிய ஒரு நேரம். எதற்காக இவ்வளோ தூரம் நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஒரு நேரத்துக்கு நம்ம சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இந்த உலகத்திலே வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நேரம். அது பூஜைக்கான ஒரு விசேஷமான நேரம், கேட்டதை எல்லாம் தரக்கூடிய அற்புத நேரம்னு சொல்கிறோம். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை விட ஒரு சிறந்த நேரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த அபிஜித் முகூர்த்த நேரம், அதாவது அபிஜித் நட்சத்திரம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையில் என்ன கேட்டாலும், எந்த விஷயங்கள் கேட்டாலும் நடக்குங்க. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் பதிவை நீங்கள் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தா தான் இதனுடைய முழு அர்த்தங்களும் நமக்கு கரெக்டாக தெரிஞ்சுட்டு நம்ம அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சோன்னா நிச்சயமாக ரொம்ப ரொம்ப நம்ம என்ன நினச்சி வேண்டுமோ அந்த விஷயம் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த அந்த ஒரு பதிவை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய இது மாதிரியான நல்ல நல்ல பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பதிவை இப்போ பார்க்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த அபிஜித் நட்சத்திரம். நம்ம எல்லாருக்குமே இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள் மட்டும் தான் தெரியும். இது என்னென்ன புதுசான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு யோசனைகள் போகலாம். இந்த அபிஜித் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, ஜித் அப்படின்னா ஒரு வெற்றி, அபிஜித்னா உடனுக்குடனே வெற்றியை தரக்கூடிய ஒரு ஒரு நேரம், அதாவது நம்முடைய பிரம்மாவுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஒரு நேரம் கருதப்படுது. இந்த மொத்தமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. ஆனால் ஜோதிட ரீதியாக மொத்தம் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த இருபத்தி எட்டாவது ஒரு நட்சத்திரம் நம்ம எல்லார்கிட்டேருந்து மறைக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திரம். இவர் வந்து இதனுடைய அதி தேவதை யாருன்னு கேட்டால் பிரம்மா. இந்த பூலோகத்தில் பிரம்மாவுக்கு பூஜைகள் இல்லை. அதனால் இந்த அபிஜித் நட்சத்திரமானது ஒரு மறைக்கப்பட்டதாக ஒரு ஆன்மீக கருத்து சொல்லப்படுது. ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையான இந்த ஒரு நேரத்தை வந்து யார் ஒருத்தங்க அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறோமோ, நம்முடைய வேண்டுதல்கள் வைக்கிறோமோ, நிச்சயமாக நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நேரம். அந்த நேரத்தில் ராகு காலம், யமகண்டம், அது மாதிரி எது வந்தாலும் பரவாயில்ல, அஷ்டமி நவமி அந்த எதுவுமே இந்த ஒரு நேரத்துக்கும் சரி இந்த ஒரு நாளைக்குமே அந்த ஒரு இந்த விஷயங்கள் வந்து எதுவுமே பண்ணாது. ஏன்னா இந்த ஒரு நேரம்ட்டு வந்துட்டாலே நமக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும்.
இந்த நேரத்தில் நம்முடைய திருமணமாக இருக்கட்டும், சுப நிகழ்ச்சிகள் எது பண்ணாலுமே நமக்கு வெற்றி கிடைக்குங்க. குறிப்பாக நம்ம சமீப காலமாக கொஞ்சம் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் எல்லாருக்குமே தெரியும். உலக அளவில் பேசப்பட்ட கும்பாபிஷேகம். எல்லா விஐபியாக இருக்கட்டும், எல்லா உலகத்திலிருந்து எல்லாருமே இந்த ராமர் கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட கும்பாபிஷேகமே இந்த அபிஜித் நேரத்தை வச்சு தான் கணக்கிட்டு கொண்டாடப்பட்டதாக சொல்லப்படுது. அப்படின்னா இந்த அபிஜித் நேரங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான நேரம், எப்படி ஒரு விசேஷத்தன்மை கொண்டதுன்னு நம்மளே புரிஞ்சுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம செய்யப்படுகின்ற எந்த ஒரு காரியத்துக்குமே எந்த ஒரு தோஷமும் இருக்காது. ஏன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான இந்த ஒரு நேரம் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாயங்காலம் அஞ்சு பதினாலுலேருந்து அஞ்சு முப்பத்தி எட்டு, மொத்தம் இருபத்தி நாலு நிமிஷம். அதாவது இருபத்தி நாலு நிமிஷங்கிறது ஒரு நாழிகை கணக்கு. இந்த ஒரு நாழிகையில் நம்ம நம்முடைய வீடுகளை செய்ய போகின்ற எளிமையான ஒரு சின்னதான ஒரு தீப வழிபாடு. சுவாமி ரூமில் உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ பூ மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து கிருஷ்ண பரமாத்மாவை வழிபடணும் இந்த நேரத்தில். அதாவது சாட்சாத் கிருஷ்ணனுடைய படம் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லாட்டி பெருமாளுடைய படம் இருந்ததுன்னா கிருஷ்ணனாக நம்ம நினச்சிட்டு ஒரு புஷ்பம் மட்டும் வச்சுட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு, நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் நீங்கள் வேறு மனசுக்குள்ளே எந்த வித நம்ம சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா மனசஞ்சலங்கள், ஆசிலேஷன் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரே ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு தோணுதோ அந்த ஒரு பிரச்சனைகள் மட்டும், ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் மனசுக்குள்ளே ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு அந்த இருபத்தி நான்கு நிமிஷமும் உங்களுடைய பூஜையில் நீங்கள் வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு அது நடத்தி நடந்து கண்டிப்பாக நீங்கள் வெற்றி உங்களுக்கு அதை கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நீங்களே போடுவீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மிக முக்கியமான இந்த ஒரு நேரங்க. அதனால் நாளைக்கு வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தை நம்ம எக்காரணம் கொண்டும் தவிர்க்கக்கூடாது. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தீபம் மட்டும் நம்ம ஏற்றிட்டு உங்களால் உங்களுக்கு என்ன இருக்கோ பிரசாதம் ஏதாவது ஒன்று வைங்க. இல்லாட்டி ஒரே ஒரு டம்ளர் தண்ணியில் தண்ணி மட்டும் வச்சா கூட பரவாயில்ல, தண்ணியில் துளசி இலைகள் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்ம கிருஷ்ணன் கிருஷ்ணனுக்காக நினச்சி இந்த ஒரு விஷயத்த பண்ணுறோம். ஏன்னா இந்த அபிஜித் நட்சத்திரமானது மகர ராசியில் அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நான்காம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் பாதம் மற்றும் திருவோணத்துடைய இரண்டாவது பாதம், அதில் வரக்கூடிய ஒரு சின்னதான ஒரு நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இது பிரம்மனுடைய ஸ்வரூபமான இந்த நட்சத்திரத்துடைய ஸ்தானம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ண பரமாத்மாவுடைய அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த மயிலிறகு அப்படின்னு சொல்லிட்டு இதிகாச புராணங்கள் சொல்லுது. அதனால தான் இந்த ஒரு நேரத்தில் நம்ம வந்து கிருஷ்ண பரமாத்மாவை நினச்சி நம்ம, அதாவது சாட்சாத் பெருமாளை நினச்சி நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி நம்முடைய கோரிக்கைகள் சொல்லி நம்ம வந்து வேண்டணும்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிச்சயம் நடக்குங்க. அதுவும் நம்ம சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு மந்திரம் என்ன ஒரு, அதாவது ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரம், ஓம் நமோ பகவதி வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. இதை அந்த நேரம் கரெக்டாக ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் ஒரு தீபம் ஏற்றிருங்க அந்த அஞ்சு பதினாலுக்கு. அப்பையிலேருந்து நீங்கள் பூஜை ரூமில் இந்த கிழக்கு இல்லாட்டி வடக்கு முகமாக உட்காந்து இந்த ஒரு எளிய மந்திரத்தை உங்களால் அந்த இருபத்தி நான்கு நிமிஷம் எவ்வளோ நே முறை சொல்ல முடியுமோ, எண்ணிக்கை எதுவுமே வேணாம், தொடர்ந்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி வேண்டிக்கிட்டாலும் அதை கண்டிப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் இந்த ஒரு சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த ஒரு நேரத்தில் வந்து நம்ம சுத்தபத்தமாக இருக்கிறப்ப மட்டும் தான் பண்ணணும். அசைவம் சாப்பிட்டு அது இல்லாமல் தீட்டுக்கள் நேரத்தில் நம்ம செய்யக்கூடாதுங்க. நிறைய பேர் வந்து இந்த நேரத்தில் நாங்கள் ஆஃபீஸில் இருப்போம், ஆஃபீஸ் போயிருக்கவங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய ஆத்மார்த்தமாக உங்களுடைய மனக்கண்ணிலே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுருக்க மாதிரி நீங்கள் நினச்சிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை இந்த நேரத்தில் சொல்லிவிட்டு இந்த எளிமையான இந்த ஒரு வரி மந்திரம் தான் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அந்த மந்திரத்தை நீங்கள் உட்கா நீங்கள் எங்கே நிற்கிறீங்களோ உட்காந்துருக்கீங்களோ அந்த வேலை செய்கிற இடத்துல மனசுக்குள்ளேயே சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். ச கண் நமக்கு வந்து ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான அந்த ஒரு நேரம் வந்து எல்லாமே கூடி வரப்ப கண்டிப்பாக நமக்கு வந்து அதில் வெற்றி தாங்க முடியும். அதனால் நாளைக்கு வரக்கூடிய இந்த அற்புதமான இந்த இருபத்தி நான்கு நிமிட நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.